Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம தினமும் காலையில் காகத்திற்கு இந்த இரண்டு பொருளை உணவாக வைங்க, எப்பேற்பட்ட கடனும் கஷ்டமும் காணாமல் போகும், சனி தோஷம் பித்ரு தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். காகத்திற்கு உணவு வைப்பது அப்படின்றது சாதாரண காரியம் கிடையாது. அது உங்களுக்கு பல நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். சில பேர் இதெல்லாம் தெரியாமல் சும்மாவே அவங்க சா சாதமோ ஏதோ ஒன்று கையில் இருக்கிறத தினமும் அவங்க வீட்டுக்கு அந்த காகம் வந்துச்சுன்னா வைப்பாங்க. ஆனால் அதுக்கு வந்து இவ்வளோ பலன் கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்க வைக்கக்கூடிய அந்த சாதமோ அந்த ஏதோ ஒரு உணவோ அந்த காகம் சாப்பிட்டுச்சு அப்படின்னா தக்க நேரத்தில் அதற்குண்டான பலன்கள் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு ஆபத்தான நிலைமையில் அது வந்து அவங்களுக்கு உயிரை கூட காப்பாற்றலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இந்த காகத்திற்கு உணவு வைப்பது. அதுவும் நம்ம சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை நீங்கள் வந்து வச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா உங்கள் வாழ்க்கையில் அந்த கடன் கஷ்டம் தீரும், பித்ரு தோஷம் நீங்கும், சனி தோஷம் நீங்கும். அது என்ன பொருட்கள் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காகத்திற்கு உணவு வைப்பது சிலருக்கு வந்து டெய்லி பண்ணுற அந்த ஒரு பழக்கமாக இருக்கலாம். ஒரு சிலர் வந்து இந்த அமாவாசை இந்த மாதிரி முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யும் பொழுது விரதம் இருக்கும் பொழுது மட்டுமே வைப்பாங்க. சிலர் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை அந்த சனி தோஷம் இருந்தால் சனிக்கிழமை சனிக்கிழமை உணவு வைப்பாங்க. சனி தோஷங்கள் இருந்துச்சுன்னா ஜோசியரே வந்து சொல்லுவாங்க, சனிக்கிழமை காகத்திற்கு சாப்பாடு வைங்க அப்படின்ட்டு. அது ஏன் அந்தளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னா, அந்த சனி பகவானின் வாகனம் காகம். அது மட்டும் கிடையாது, முன்னோர்களின் வடிவமானது தான் இந்த காகம். அதனால் நம்ம முன்னோரே நம்ம வீட்டிற்கு வருகை புரிந்ததாகத்தான் அர்த்தம். இப்போ உங்கள் வீட்டுக்கு டெய்லி காகம் வந்துச்சுனாலே நீங்கள் அதிர்ஷ்டசாலி தான். நிச்சயமாக காகம் அவ்வளவு எளிதில் யார் வீட்டுக்கும் வராது. அந்த வீட்டில் முன்னோர்களை வந்து சரியான முறையில் வழிபட்டுக்கிட்டு வராங்க, முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்கிறாங்க அப்படின்னா நிச்சயம் காகம் உங்கள் வீட்டை தேடியே வரும். அப்படி வரும் பொழுது நீங்கள் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதுக்கு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் டெய்லி அதை ஒரு தண்ணீர் மட்டும் வச்சுட்டு வேறு ஏதாவது சாப்பாடு கொடுத்தீங்க அப்படின்னா தி தினமுமே அது வந்து வர ஆரம்பிச்சிடும். காகத்தை பொறுத்தவரை என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, தனியாக வந்து சாப்பிடணும்னு என்றைக்குமே நினைக்காது. ஒரு காகம் உங்கள் வீட்டுக்கு வந்துச்சுன்னா அடுத்த நாள் பாருங்கள் ரெண்டு மூணு காகமாவது வந்துடும். அந்த மாதிரி அந்த உணவை, கிடைக்கக்கூடிய உணவை பகிர்ந்து உண்ணக்கூடிய ஒரு அற்புதமான உயிரினம் காகம். அதுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இரண்டு பொருட்களை நம்ம வந்து பார்த்துடலாம். அது என்ன அப்படின்னா பிஸ்கட்டும் தண்ணீரும் தான். நீங்கள் நினைப்பீங்க, என்னடா காகத்துக்கு போய் பிஸ்கட்டு வந்து வைக்க சொல்கிறாங்க, அது சாப்பிடுமா அப்படின்னு. ஆனால் இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக பலனடைந்த ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பிஸ்கட்டும் தண்ணீரும் காலைல எழுந்தவுடன் அவங்க வந்து வச்சு அந்த காகங்கள் தொடர்ந்து வந்து அதை வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு பிடிக்குது. அதனால் டெய்லி அவங்க வீட்டுக்கு வருது. அந்த காகமும் சாப்பிட்ட மாதிரி ஆச்சு, நம்மளும் காகத்துக்கு சாப்பாடு போட்ட மாதிரி ஆயிடுச்சு, நம்மளுக்கு பரிகாரம் செஞ்ச மாதிரியும் ஆயிடுச்சு. அதனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பல கஷ்டங்கள் வந்து காணாமல் போகும். அந்த கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் அப்படின்னு இதை வந்து சொல்லலாம். அதனால் உங்கள் வீட்டுக்கு காகம் வராட்டாலும் நீங்கள் தொடர்ந்து வச்சுக்கிட்டே வாங்க. ஜன்னல்லையோ பால்கனிலையோ மொட்டை மாடியிலையோ என்ன செய்றீங்கன்னா ஏதாவது ரெண்டு பாக்ஸ் வச்சுக்கிறோங்க. ஒரு பாக்ஸில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சுருங்க. ஒரு பாக்ஸில் ஒரு ரெண்டு பிஸ்கட் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணீர், ஏன்னா அந்த ஹார்டாக இருக்கும் பிஸ்கட்டு, அதனால் தண்ணீர் வந்து ஊற்றி அதை சாஃப்டாக மாறுற வரைக்கும் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. அதை கண்டிப்பாக காகம் வந்து வரும். தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே வாங்க. அது நிச்சயமாக ஒரு நாள் வந்துருச்சுன்னா தொடர்ந்து உங்ககிட்ட வந்து அதுவே கேட்க ஆரம்பிச்சிரும், பழக ஆரம்பிச்சிரும். நிச்சயமாக இது வந்து நிறைய பேர் வந்து காகத்துடன் ஒரு நட்பே வந்து உருவாகி இருக்குது. அதனால் நீங்கள் இதை கண்டிப்பாக செய்யுங்க. இந்த மாதிரி செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் பொன்னும் பொருளும் சேரும், அந்த செல்வ வளம் பெருகும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வறுமைகளும் நீங்கும், கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கும். இது அது மட்டும் கிடையாது, மகா பெரியவா சொன்ன பரிகாரங்களில் இதுவும் ஒன்று. அதனால் நீங்கள் தாராளமாக இதை வந்து செஞ்சு பாருங்கள். இதன் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மைகள் பல பல. வீட்டு கஷ்டங்கள் போவதோடு, கடன் பிரச்சனை தீர்வதோடு, நம்ம வீட்டில் அந்த முன்னோர்களின் ஆசீர்வாதமும் முன்னோர் சாபமும் பித்ரு தோஷமும் இந்த மாதிரி எது இருந்தாலும் அதுவும் வந்து நீங்கிவிடும். நிச்சயமாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏழரை சனி, அஷ்டம சனி, இந்த மாதிரி சனியின் கெடுபலன்களால் பாதிப்புக்குள்ளானவர்கள், ஏழரை சனிலாம் வந்துச்சுன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதுவும் அந்த ஏழரை சனிலாம் கடைசி கட்டத்தில் இருப்பவங்க படுற பாடு இருக்கே, அது வந்து சொல்ல முடியாது வார்த்தைகளால். தலை போகிற அளவுக்கு பிரச்சனை வரும், உயிர் போல போகிற அளவுக்கு நோய் நொடி வரும். அவங்க என்ன பண்ணுற, இதுக்கு மேலே நம்ம படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது லைஃப்பில் அப்படின்ற அளவுக்கு அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க. நீங்களாம் வந்து இதை கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டே வாங்க. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போய்விடும். சனி பகவான் அவருடைய கெடு பலன்களை வந்து குறைத்து நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பார். அப்படி கெடு பலன்கள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து நம்ம வந்து தப்பிப்பதற்கு நமக்கு வழிகள் அதெல்லாம் வந்து கிடைக்கும், யாருடைய உதவியாவது கிடைக்கும். அதனால் இதை செஞ்சு பாருங்கள். அந்த காகம் வந்து அந்த பிஸ்கட்டையும் சாப்பிட்டுட்டு தண்ணீரையும் பருகிட்டு போச்சுன்னா ரொம்பவே வந்து நல்லது. ஏன்னா ஒரு இந்த வாயில்லாத ஜீவன்களின் தண்ணீர் தாகத்தையும் பசியையும் போக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அது நிச்சயமாக என்றைக்குமே வீண் போகாது. என்றாவது ஒரு நாள் உங்களுக்கு வந்து அது வந்து பலன்களை அள்ளி கொடுக்கும். ஒரு நாள் செஞ்சுட்டு ரெண்டு நாள் செஞ்சுட்டு காகமே வரல அப்படின்னு நீங்கள் வந்து சோர்வடைஞ்சிராதீங்க. எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் நீங்கள் வந்து இதை செய்யுங்க. குருவி வந்தால் கூட அடுத்து நிச்சயம் காகமும் வரும். அதனால் இந்த பால்கனிலேயோ மொட்டை மாடியிலையோ எங்கு வந்து அந்த வெட்ட வெளியாக இருக்கோ அந்த இடத்துல போய் டெய்லி காலையில் வச்சுருங்க. எந்திரிச்சதும் முதல் வேலையாக இதை வந்து செய்யுங்க. கூடிய விரைவில் அந்த காகம் உங்கள் முன்னோர்கள் கூட உங்கள் வீட்டிற்கு வந்து வருகை புரியலாம். இதன் மூலம் உங்கள் வீட்டில் சுப காரியங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக இதில் அற்புதமான பலன்கள் நிறைய இருக்குது.
அதனால் இதை நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள். ஏற்கனவே காகத்திற்கு உணவு வச்சு அதன் மூலம் பலன் பெற்றவர்கள், தினமும் காகத்திற்கு ஏதாவது பிஸ்கட்டோ ஏதோ வைப்பவங்க எல்லாருமே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரம் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.